புத்தாண்டின் தொடக்கத்திலேயே வெடிக்கப் போகும் பிரச்சனை. ஆட்டம் காணப்போகும் அறிவாலயம். தமிழகத்தில் கடந்த 2023 திமுக ஆட்சி அமைத்ததிலிருந்து பல வகையில் சறுக்கல்களை சந்தித்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக தனது தேர்தல் வாக்குறுதியில் கூறியவற்றை நிறைவேற்றக் கோரி நடத்தப்படும் போராட்டங்களே தமிழகத்தில் அதிகமாக இருந்து வருகின்றது. இந்த வரிசையில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் கடும் அதிருப்தியை சம்பாதித்தது. ஏனென்றால் முதலில் அனைத்து குடும்ப தலைவிகள் என்று கூறிவிட்டு பிறகு சில நிபந்தனைகளையும் வரைமுறைகளையும் விதித்தது. இந்த வரைமுறைகளும் நிபந்தனைகளும் தமிழக மகளிர் தரப்பில் அரசின் மீது அதிருப்தி ஏற்படுவதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது. அதற்கு பிறகும் வரைமுறைக்குட்பட்டவர்களுக்கும் உரிமை தொகை கிடைக்காமல் இன்று வரையில் மறுவிண்ணப்பம் மறுவிண்ணப்பம் என்கின்ற நிலைக்கு சில குடும்ப தலைவிகள் தள்ளப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக தமிழக ஆசிரியர் சங்கம் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் என 3 குழுக்களும் ஒன்று சேர்ந்து சென்னை டிபிஐ வளாகத்தை போர்க்களமாக மாற்றியிருந்ததும் செய்தி தொலைக்காட்சிகளில் பிரேக்கிங் நியூஸாக ஒளிபரப்பப்பட்டது. இந்த நிலையில் தமிழகத்தில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட பாதிப்பும் திமுக அரசின் மீது பொதுமக்களுக்கு பெரும் நம்பிக்கையின்மையை ஏற்படுத்தியது. அதோடு திமுக அமைச்சர்கள் தொடர்ந்து ஊழல் வழக்குகளில் சிக்கி வருவதும் திமுகவிற்கு எதிரான அலையை ஏற்படுத்தியது. இப்படி தொடர்ந்து பின்னடைவுகளையும் அதிருப்திகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கும் திமுக அரசு 2024ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றியடைய வேண்டும் என்கின்ற முனைப்பிலும் இருந்து வருகின்றது. ஆனால் அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாதது போன்ற சூழ்நிலைகள்தான் தற்பொழுது தமிழகத்தில் நிலவுகின்றது. அதாவது 2024ஆம் ஆண்டான புத்தாண்டு பிறந்து 3 நாட்களே ஆன நிலையில் போக்குவரத்து தொழிலாளர்கள் 7 கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஜனவரி 9ஆம் தேதி வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அரசு போக்குவரத்து ஊழியர் சங்கங்கள் அறிவித்துள்ளது. அதிலும் குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள பரபரப்பான சூழலில் தமிழக போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலை நிறுத்தம் மக்களை நேரடியாக பாதிக்கும். அது மட்டுமில்லாமல் திமுக அரசுக்கு நிச்சயம் பின்னடைவுகளை இந்த வேலை நிறுத்த போராட்டம் ஏற்படுத்தும் என அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். இதனையடுத்து இந்த போராட்டம் குறித்து போக்குவரத்து தொழிலாளர்கள் தரப்பில் விசாரித்த பொழுது, இந்த முறை நாங்கள் பின்வாங்கப் போவதில்லை, நாங்கள் முன்வைத்துள்ள கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட வேண்டும், அவை அனைத்தையும் நிறைவேற்றும் வரை நிச்சயம் நாங்கள் போராட்டத்தை தொடர்வோம் என கூறியுள்ளனர். மேலும் குறிப்பாக போக்குவரத்து ஊழியர்கள் தங்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளது ஜனவரி 9ஆம் தேதி. இதிலிருந்து அடுத்த 2 நாட்களில் பொங்கல் பண்டிகைக்காக தங்களது சொந்த ஊருக்கு செல்ல மக்கள் அதிக அளவில் போக்குவரத்தை தான் நாடி வருவார்கள். அவர்களை அழைத்துச் செல்வதற்கு பேருந்துகள் தயாராக இருக்க வேண்டும். ஆனால் இப்படி போக்குவரத்து ஊழியர் சங்கங்கள் சமயம் பார்த்து போராட்டத்தை அறிவித்துள்ளது நிச்சயம் திமுகவிற்கு கடும் பின் விளைவுகளை ஏற்படுத்தும் என கூறப்படுகின்றது.
ஏற்கனவே சென்னை தூத்துக்குடி வெள்ளம், அமைச்சர் மீதான ரெய்டு, செந்தில் பாலாஜி சிறையிலிருந்தும் அமைச்சராக இருப்பது, உதயநிதி சனாதன விவகாரம் போன்ற அனைத்தும் திமுகவிற்கு எதிராக மக்கள் மத்தியில் பின்னடைவை ஏற்படுத்திய நிலையில் இந்த போராட்டமும் நிச்சயம் திமுகவிற்கு தேர்தல் நேரத்தில் பின்னடைவை நிச்சயம் ஏற்படுத்தும் என விமர்சனங்களும் எழுந்துள்ளது.